கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவோடு நாம் நிகழ்ச்சியில் 76ஆம் பாகத்தை உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க முன்னாடி பார்த்தீங்கன்னா, அநேக பாகத்துக்கு நமக்கு அருமை நண்பர் கார்த்தி வந்து நம்ம இயேசுவோடு நாம் நிகழ்ச்சி இருக்கிறது பங்கேற்று இருக்கிறாரு. இன்னைக்கு மறுபடியும் வந்திருக்கிறாரு. அவரை நாம் வரவேற்போம். நன்றி கார்த்திங்க. கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க முன்னாடி இரண்டு பாடல் வரிகளை பார்க்கலாம். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும். கையிடும் வேளையில் ஆசீர்வாதமும் களங்களில் நிரம்பிடும் தானியமும். நிறைவான நன்மை உண்டாக கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். சத்துருக்கள் எதிராய் எழும்பும் போது கர்த்தரே யுத்தத்தை செய்திடுவார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். வெற்றி மேல் வெற்றியை உனக்கு தந்து கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார், நீ கலங்காதே மனமே. ஆமென். கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார், நீங்க எதுக்கும் கலங்காதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கும்போது எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை இன்று நாம் பார்ப்போம். உபாகமம் 28ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையிலெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். கர்த்தர் மிக மிக அருமையான வார்த்தையை கொடுத்திருக்கார் உங்களுக்கு. அதாவது ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். அதாவது நம்மளுக்கு வந்து ஏற்ற காலத்தில் அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல எப்ப தேவைப்படுதுன்னு நீங்க அறிஞ்சிக்கலையோ கர்த்தர் உங்களை அறிஞ்சிருக்கிறார். அதாவது நம்ம அருமை மகனுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு எப்போ எதை கொடுக்கணும், எந்த நேரத்தில் கொடுக்கணும், என்ன கொடுக்கணும் வந்து கர்த்தர் அறிஞ்சிக்கிறார். அதனால ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும். நீங்க பிசினஸ், எந்த பிசினஸ் பண்ணலாம், ஒரு வேலைக்கு போகலாம், கம்பெனி வேலைக்கு போகலாம், இல்லை அந்த கம்பெனியில் நீ ஷிஃப்ட் வேலை செய்யலாம். திருப்பூர் இருந்தால் ஷிஃப்ட் வேலை சொல்லுவாங்க, ஷிஃப்ட் வேலையாக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு கான்ட்ராக்ட் வேலையாக இருக்கலாம், ஒரு மொத்தமாக ஒரு ரேட் பேசி வேலை செய்யலாம், ஒரு விவசாயமாக இருக்கலாம். எந்த தொழிலாலும் சரி, ஏசப்பா என்ன சொல்றாரு, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாக வானத்தை திறப்பார். அப்படின்னா உங்களுக்கு வந்து அநேக ஆசீர்வாதங்களை ஏசப்பா கொடுக்க போறாரு. அநேக ஆசீர்வாதம் நீங்க சொல்லவே முடியாத ஆசீர்வாதம் ஏசப்பா நிறைய கொடுக்க போறாருன்னு சொல்லி ஏசப்பா சொல்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பாத்தீங்களா? அதாவது யாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தையை வந்து எந்த ஒரு மனுஷன் சொல்ல மாட்டான். ஜீசஸ் தவிர யாருமே சொல்ல முடியாது. அது இல்லாம ஏன்னா நீயோ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். பார்த்தீங்களா? அநேக ஜாதிகளுக்குன்னா நீங்க பிறருக்கு கடன் கொடுக்குற மாதிரி ஏசப்பா உங்களை உயர்த்துவாரு. ஆனா நீங்க யார்ட்டையும் கையேந்தி நீங்க நிக்க தேவையில்ல. தேவனுடைய பிள்ளைங்க யாரையும் கையேந்தி நிக்க தேவையில்ல. தேவ பிள்ளைகளை வந்து ஏசப்பா என்ன செய்வாரு? ஒரு காலமும் வெட்கப்பட விடமாட்டாரு. இயேசுவை நீ நம்பும் போது, இயேசுவின் பாதையில் செல்லும் போது ஏசப்பா உங்களை வெட்கப்பட விடமாட்டாரு. அதனால நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவர்களா இருப்பீங்க, இல்லையா? கடன் தர்றவர்களா இருக்க மாட்டீங்க. அதனால நீங்க ஏசப்பா முழு மனசோட நம்பும் போது ஏசப்பா உங்களை வந்து உயர்ந்த இடத்துல வைப்பாரு. கர்த்தரை முழு மனதா நம்பி அவர் உங்களை நீங்க ஜெபம் பண்ணி கேளுங்க. ஏற்ற வேளையில் உங்களுக்கு ஏசப்பா பலன் அளிப்பாரு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழு மனதோட இயேசுவை பின்பற்றி நீங்க நடக்கும்போது கர்த்தர் அநேக ஆசீர்வாதங்களை உங்க வாழ்க்கையில செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.